ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் இன்று சர்க்கரையை கட்டுப்படுத்தும் கீரை பற்றி பார்க்கலாம். கீரைகள் ஊட்டச்சத்துக்கள், தாது உப்புக்களின் சுரங்கம். வைட்டமின் சி, ஃபோலிக் அமிலம், பொட்டாசியம், மெக்னீசியம், பீட்டா கரோட்டின், நுண் ஊட்டச்சத்துக்கள் என அனைத்தும் கீரைகளில் நிறைந்துள்ளன. கலோரி மிக குறைவு என்பதால் உடல் எடையை கட்டுக்குள் வைக்க இது சிறந்த உணவு. நார்ச்சத்து நிறைந்தது என்பதால் செரிமான பிரச்சனையை தவிர்க்கிறது. புற்றுநோய், இதய நோய்க்கான வாய்ப்பை குறைக்கிறது. அதிக மெக்னீசியம், குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டதால் டைப் டூ சர்க்கரை நோய்க்கான வாய்ப்பை குறைக்கிறது. அரைக்கீரையில் vitamin A, potassium, magnesium, calcium நிறைவாக உள்ளன. இந்த கீரை நுரையீரல் சார்ந்த நோய்கள் மற்றும் கபத்துக்கு சிறந்த மருந்தாக விளங்குகிறது. இரத்தத்தை சுத்திகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும், உடலுக்கு வெப்பத்தை அளிக்கக்கூடியது. அரைக்கீரை சாறுடன் மிளகு, சீரகம் சேர்த்து கஷாயம் வைத்து குடித்து வந்தால் சளி, இருமல் நீங்கும். நரம்பு தளர்ச்சியை போக்கும். நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை சீராக்கும். சோர்வை போக்கும். உடலுக்கு சுறுசுறுப்பளிக்கும். சிறு கீரையில் பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, கால்சியம் உள்ளிட்ட தாது உப்புகள் அதிக அளவில் உள்ளன. புரதச்சத்து, நார்ச்சத்து நிறைந்தது. நார்ச்சத்து நிறைந்திருப்பதால் சிறந்த மலமிளக்கியாக செயல்படுகிறது. மலச்சிக்கலை நீக்குகிறது. உடல் உஷ்ணத்தை குறைக்கிறது. சிறுநீர் கடுப்பு, கண் எரிச்சலை போக்குகிறது. இரும்புச்சத்து நிறைந்திருப்பதால் இரத்த சோகையை போக்கும். பித்தம் தொடர்பான பிரச்சனைகளை தவிர்க்கும். காச நோயை கட்டுப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். உடல் பருமனை குறைக்கும். வெந்தய கீரையில் கால்சியம், இரும்புச்சத்து உள்ளிட்ட தாது உப்புகள், vitamin A, C, B complex நிறைந்துள்ளன. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். இரத்த சோகையை போக்கும். வாயு கோளாறை சரி செய்யும். செரிமானத்தை மேம்படுத்தும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். எலும்புகளை வலுவாக்கும். பற்களை உறுதியாக்கும்.
முருங்கைக்கீரையில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்துக்கள், வைட்டமின் பி மற்றும் சி, நார்ச்சத்து நிறைவாக உள்ளன. முருங்கைக்கீரையை உணவில் சேர்ப்பதால் எலும்பு, பற்கள் வலுப்பெறும், இரத்த சோகையை கட்டுப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், ஆண்மையை பெருக்கும், உடல் வெப்பத்தை தணிக்கும், உடல் சூட்டினால் ஏற்படும் தலைவலியை தடுக்கும், கை கால் வலி, மூட்டு வலியை குணமாக்கும், பார்வை திறனை மேம்படுத்தும், செரிமான கோளாறு, மந்தத்தன்மை ஆகியவற்றை குறைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் வைட்டமின் ஏ, பி, சி, நார்ச்சத்து, பீட்டா கரோட்டின் உள்ளன. கால்சியம், இரும்புச்சத்து உள்ளிட்ட தாது உப்புகள் உள்ளன. இந்த கீரை காசநோய், கண்ணோய், உடல் உஷ்ணம், வாதம், கபம் ஆகியவற்றை போக்கும். கண் நோய்களை குணமாக்கும். ஆண்களுக்கு உயிரணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். மூலச்சூடு நீங்கும். பித்த மயக்கம், கை கால் எரிச்சலை போக்கும். புண், வயிற்றுப்புண்ணை குணமாக்கும். கல்லீரல் நோய்களுக்கு சிறந்த மருந்து. பசலை கீரையில் வைட்டமின் ஏ, சி மற்றும் பி காம்ப்ளெக்ஸ், இரும்புச்சத்து, கால்சியம் நிறைந்துள்ளன. நீர்க்கடுப்பு, நீர் அடைப்பு, பால்வினை நோய்கள் ஆகியவற்றுக்கு சிறந்த தீர்வாகும். உடலில் நீர் வறட்சி ஏற்பட்டு அடிக்கடி தண்ணீர் தாகம் எடுப்பவர்களுக்கு உகந்தது. சிறுநீரை பெருக்கும். சிறுநீர் பாதையில் ஏற்படும் எரிச்சலை தடுக்கும். தைராய்டு பிரச்சனைகள் குணமாகும். கால்சியம் குறைபாட்டால் உண்டாகக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் போக்கும். கர்ப்பப்பை வாயில் ஏற்படும் புண்களை சரி செய்ய உதவும். வெள்ளைப்படுதல் பிரச்சினையை போக்கும். பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் ஏற்படும் இரத்தப்போக்கை தடுக்கும். ஊட்டச்சத்து குறைபாட்டால் ஆண்களின் விந்து தானாக வெளியேறுவது தடுக்கப்படும். முடக்கத்தான் கீரையில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் உள்ளிட்ட தாது உப்புகள், வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. கால்சியம் நிறைந்திருப்பதால் நாற்பது வயதை கடந்தவர்களுக்கு ஏற்படும் எலும்பு தேய்மானத்தை தடுக்கிறது. பற்கள் உறுதியாகும், எலும்புகள் வலுப்படும், எலும்பு மஜ்ஜை ஆரோக்கியம் மேம்படும். நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. வாதத்தை கட்டுப்படுத்தும். கர்ப்பிணிகள் சாப்பிட்டு வர இடுப்பு எலும்புகள் வலுவாகும், கர்ப்பப்பை ஆரோக்கியமாகும். சுகப்பிரசவத்துக்கான வாய்ப்பு அதிகரிக்கும். உடல் வலி குறையும்.
முளைக்கீரையில் கால்சியம், இரும்புச்சத்து, சோடியம், பொட்டாசியம் உள்ளிட்ட தாது உப்புகள், புரதம், வைட்டமின் ஏ மற்றும் பி, ஆக்சாலிக் அமிலம் உள்ளிட்டவை நிறைவாக உள்ளன. இதில் நீர்ச்சத்து அதிகமாக உள்ளது. அதனால் உடல் வெப்பத்தை குறைக்கக்கூடியது. முளைக்கீரை வயிற்றுப்புண், அல்சர் பிரச்சனையை குணமாக்கும். குழந்தைகளுக்கு முளைக்கீரை சூப் கொடுக்கலாம். இதனால் அவர்களது உயரம் மற்றும் உடல் வளர்ச்சி அதிகரிக்கும். முளைக்கீரையின் ஐந்து இலைகளை நூறு மில்லி லிட்டர் நீரில் கொதிக்க வைத்து நீரை பாதியாக சுண்டவிட வேண்டும். அந்த நீரில் வாய் கொப்பளித்தால் வாய்ப்புண் குணமாகும். எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.